நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டம் குறித்து எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர். இசாரா செவ்வந்தியை நாடு கடத்துவதற்கு உதவிய நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மேலும் பல ஆபத்தான பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதே நேரம் நாடளாவிய ரீதியில் பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பில் அறிவிப்புகளும் வெளியாகியுள்ளது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாதாள உலக குற்றவாளிக்கு மொரிசியஸ் கடவுச்சீட்டு, ஜே கே பாயின் அதிர வைக்கும் பின்னணி. அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் நடத்திய முக்கிய கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் நாளை தீவிரமாக உள்ள விவாதம். பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. போதைப்பொருள் கடத்தல்காரரின் உறவினர் தேசிய மக்கள் சக்தியில் சொத்துக்கள் குறித்து விசாரணை. இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவியவர் மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட தோட்டாக்கள்.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு. கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இலங்கையை விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குழுவினருக்கு மொரிசியஸ் கடவுச்சீட்டை தயாரிக்கும் மோசடி தொடர்பில் தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் ஜே கே பாயிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இசாராவுடன் கைது செய்யப்பட்டு நேபாளத்தில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் என்ற ஆள்கடத்தல்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் துருக்கியில் இருக்கும் ஒரு ஆள்கடத்தல்காரர் இந்த மொரிசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சட்டவிரோதமான கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதற்காக அவர் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பணங்களை வசூலிப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் புகைப்படங்கள் மற்றும் தொலைபேசி இலக்கங்களின் அடிப்படையில் இருபதுக்கும் மேற்பட்ட போலியான கடவுச்சீட்டுகளை ஜே கே பாய் தயாரித்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. உள்ளூர் குற்றவாளிகளுக்கு மாத்திரமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கும் மொரிசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் பிரதான சூத்திரதாரியாக ஜே கே பாய் செயற்பட்டு வந்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழுவினர் குற்றக்கும்பலை சேர்ந்தவர்களை இந்தியாவிற்கு படகு மூலம் அழைத்து செல்வதில் ஜே கே பாய் முன்னிலையான ஒருவராக காணப்பட்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் கெஹல் பத்ர பத்மே, பெக்கோ சமன் உட்பட இசாரா ஆகியோருக்கு போலியான கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதற்கும் ஜே கே பாய் உதவி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் விசாரணையின் அடிப்படையில் Thailand, India, Indonesia, Dubai, Malaysia உள்ளிட்ட பல நாடுகளில் இருக்கக்கூடிய கடத்தல்காரர்கள், அதாவது ஆள்கடத்தல்காரர்களுடன் இந்த ஜே கே பாய்க்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இன்டர்போல் மற்றும் ராஜதந்திர வழிகள் ஊடாக தொடர்புடைய நாடுகளுக்கு இந்த விடயங்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அந்த வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு கையாள்வது, வரவு செலவு திட்டத்தின் விவாதத்தின் போது எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இன்றைய தினம் ஒரு சிறப்பு கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். இந்த கலந்துரையாடல் இன்றைய தினம் கொழும்பில் நடைபெற்றதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த கலந்துரையாடலின் போது நாட்டின் பொருளாதார நிலைமை, அதற்கேற்ப வரவு செலவு திட்டம் எவ்வாறு அமைய வேண்டும், அது மாத்திரமல்லாமல் நாட்டின் எதிர்காலம் குறித்தும் சில நிபுணர்கள் எதிர்க்கட்சி எம்பிகளுக்கு விளக்கம் அளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நாளைய தினம் நடைபெறவுள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது அதனை வெற்றிகரமாக கையாளுவதற்கும் அதற்கு தேவையான உண்மைகள் மற்றும் தரவுகளை திரட்டுவதற்காகவே இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் இந்த கலந்துரையாடலின் பிரதான நோக்கமாகவும் இதுவே அமைகின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, அர்ஷடி சில்வா, ஜகத் விதான மற்றும் மனோ கணேசன், தயாஸ்ரீ ஜெயசேகர, சாமர சம்பத் உள்ளிட்ட பல்வேறு எம்பிக்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நாளை முதல் பாடசாலைகளுக்கான விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் எட்டாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மீண்டும் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயர்தர பரீட்சைகள் ஆரம்பிக்க உள்ள நிலையில் பாடசாலைகளுக்கான விடுமுறைகள் நாளை முதல் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாடசாலைகளின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை ஒன்றின் அதிபரின் பின்னணி குறித்து தற்போது அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட அந்த அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினரான டிஸ்னா நிரஞ்சலா என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவர்கள் பாரிய போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய கடத்தல்காரரும் குற்றவாளியுமான கொஸ்கொட சுஜியின் நெருங்கிய உறவினர்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த அதிபரின் சொத்து விவரங்கள் குறித்த விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டார். இந்த இளைஞர் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவர் விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த அவரை பார்வையிட வந்த நண்பரிடம் அவர் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஹெரோயின் போதைப் பொருள் பொதியை அவருடைய வீட்டிற்கு எடுத்து சென்று மறைத்து வைக்குமாறு தனது நண்பருக்கு கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அந்த நண்பரும் இந்த இளைஞரின் கருத்திற்கமைய அந்த ஹெரோயின் பொதியை எடுத்து தன்னுடைய வீட்டில் வைத்திருந்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த இளைஞருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஹெரோயின் பொதியினுடைய பெறுமதி சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ளதாக இருந்திருக்கிறது. எனவே அதை தன்னுடைய நண்பர் எடுத்துக்கொள்ள நேரிடும் என்று இந்த விடயத்தை தனது தந்தையான குறித்த அதிபரிடம் கூறியிருக்கிறார். அவர் தன்னுடைய மகனின் கருத்திற்கமைய அந்த ஹெரோயின் போதைப் பொருள் பொதியை அவருடைய நண்பரிடமிருந்து வாங்கி தன்னுடைய வீட்டில் ஒரு பின்புறத்தில் குழி நோண்டி புதைத்து வைத்திருந்திருக்கிறார். இந்த விடயம் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு இரகசிய தகவலின் அடிப்படையில் கிடைத்திருக்கிறது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த வீட்டை சோதனை செய்த போது ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு கிலோகிராம் நூத்தி எண்பத்தைந்து கிராம் நானூறு மில்லி கிராம் பெறுமதி அளவுடைய ஒரு போதைப் பொருள் பொதி அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அந்த போதைப் பொருளை மறைத்து வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் குறித்த அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைதுகளின் பின்னர் தான் இவர் தொடர்பில் விசாரணைகள் நடத்தும் போது இவர் ஒரு அதிபர் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவருடைய மனைவி தேசிய மக்கள் சக்தியின், அதாவது தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியை சேர்ந்த ஒரு நகரசபை உறுப்பினர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம், இந்த விவகாரம் குறித்து பலரும் பரபரப்பான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையின் பிரதான சூத்திரதாரியான இசாரா செவ்வந்தி இலங்கையில் இருந்து தப்பி செல்வதற்கு படகு மூலம் அவரை தப்பிக்க வைப்பதற்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல உண்மைகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மன்னார் வெள்ளம்குளம் பகுதியில் பண்ணையொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இசாராவை நாடு கடத்துவதற்கு செலவிடப்பட்ட பெருந்தொகை பணம் பற்றிய விடயங்களும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பி செல்வதற்காக சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவையின் படுகொலையின் பின்னர் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் சுமார் மூன்று வாரங்கள் தங்கியிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியுடன் தொடர்புபட்ட பதிமூன்று பேர் இதுவரையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவரும் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர்களில் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதற்கமைய விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இரண்டு மைக்ரோ பிஸ்டல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தொடர்ந்து நடத்தி வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.